சுத்த சன்மார்க்கமும் சமயமும் மதங்களும் ஓர் ஆய்வு பாகம் ஒன்று. ஐ சுத்த சன்மார்க்கம். தெய்வம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இருப்பிடம் சத்திய ஞான சபை. படிநிலை பதினேழாவது நிலை சுத்த சிவ துரியாதீதம். டு சைவம் தெய்வம் நடராஜர். இருப்பிடம் சிதம்பரம் ஆகாய ஸ்தலம். படிநிலை பதினைந்து இன் கீழ் பதினாறுவது நிலை பொன்னம்பலம் சிற்றம்பலத்தை குறிக்கின்ற சுத்த சிவவெளிகள். த்ரீ வைணவம் தெய்வம் ரங்கநாதர். இருப்பிடம் ஸ்ரீரங்கம். படிநிலை பன்னிரண்டு இன் கீழ் பதிமூன்றுவது நிலை துவாத சாந்தம் திரையோத சாந்தம் வரை ஆன்ம நிலை. உட்பொருள் நீரால் சூழப்பட்டுள்ளது ஆன்மா. ஸ்ரீரங்கமும் ஒரு தீவு, அது நீரால் சூழப்பட்டுள்ளது. ஃபோர் சீக்கிய மதம். இருப்பிடம் அமிர்த சரஸ். படிநிலை பன்னிரண்டு இன் கீழ் பதிமூன்றுவது நிலை துவாத சாந்தம் திரையோத சாந்தம் வரை ஆன்ம நிலை. உட்பொருள் நீரால் சூழப்பட்டுள்ளது ஆன்மா. போர் கோவிலும் ஒரு தீவு போல் நீரால் சூழப்பட்டுள்ளது. வி கிறிஸ்துவ மதம். தெய்வம் இயேசு கிறிஸ்து. படிநிலை பன்னிரண்டு இன் கீழ் பதிமூன்றுவது நிலை துவாத சாந்தம் திரையோத சாந்தம் வரை ஆன்ம நிலை. இயேசு கிறிஸ்து என்பது ஆன்மாவை குறிக்கின்றது. இது ஒரு குறியீடு அவ்வளவே. சிக்ஸ் புத்த மதம். தெய்வம் புத்தர். படிநிலை நிர்வாணம் அடைந்தார். உட்பொருள் நிர்வாணம் என்பது முப்பத்தாறு தத்துவங்களைக் கடந்த நிலை. ஆன்ம அனுபவம் பெற்றிருக்கலாம், ஆன்மா நிலையே அடையவில்லை. செவன் ஜைன மதம். தெய்வம் மகாவீரர். படிநிலை நிர்வாணம் அடைந்தார். உட்பொருள் நிர்வாணம் என்பது முப்பத்தாறு தத்துவங்களைக் கடந்த நிலை. ஆன்ம அனுபவம் பெற்றிருக்கலாம், ஆன்மா நிலையே அடையவில்லை. எயிட் வேதாந்தம். படிநிலை பன்னிரண்டு இன் கீழ் பதிமூன்றுவது நிலை துவாத சாந்தம் திரையோத சாந்தம் வரை ஆன்ம நிலை. உட்பொருள் வேட்கை ஒழிந்த விடம் வேதாந்தம். அது ஆசை அற்ற நிலை. ஆன்மா ஆசை இல்லாதது. எனவே வேதாந்தம் என்பது ஆன்ம நிலை. மேற்கூறியவைகளை ஆராயும் போது உலகிலுள்ள எல்லா சமய மதங்களுமா பன்னிரண்டாவது நிலையான ஆன்ம நிலையை தோட்டு நிற்க, சைவ சமயம் மட்டும் அதையும் தாண்டி சாகாக்களை தழைக்கும் வெளிகள் வரை நிற்கிறது. எனவேதான் வள்ளலார் சைவ சமயத்தில் மட்டும்தான் சாகாக்களை சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்றார். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை என்பது எவ்வளவு உண்மை! இப்பொழுது ஏன் வள்ளலார் சமய மதங்களை கடைபிடிக்க வேண்டாம் என்று கூறியதன் அர்த்தம் விளங்கும் என நம்புகின்றேன். ஏனெனில் அவைகள் கடைசிப்படியான சுத்த சிவம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை காட்டுவதில்லை.
எனவேதான் வேண்டாம் என்று கூறுகின்றாரே தவிர சமய மதங்கள் போய் என்ற அர்த்தத்தில் இல்லை. சுத்த சன்மார்க்கம் என்பது சமய மதங்களைத் தாண்டி மேல் நின்று விளங்குவதாயும் அதனில் எல்லா அனுபவங்களும் அடங்கி விளங்குவதாயும் இருப்பது ஆகும். நன்றி.